Hi friends, welcome to Jaya's Garden. உங்ககிட்ட நான் ஒரு நாள் சொல்லியிருந்தேன், பெருங்காயம் கரைச்சி ஃபெர்டிலைசர் பெஸ்டிசைடாகவும் கொடுத்தேன். கொடுத்துட்டு கடைசியாக அடியில் கொஞ்சம் கரைஞ்சி இருந்திருக்கும் போலங்க, நிறைய இருந்திருக்கு. நான் கவனிக்காமல் முதல்ல இந்த இடத்துல தான் இந்த செடியில் மேலே ஊற்றி விட்டேங்க. ஊற்றி விட்டதுனால இந்த செடி எப்படி பட்டுட்டாங்க பாருங்கள். அதுவும் வந்து இவங்க வந்து மும்பை தாதா கத்திரி இப்படி பட்டுட்டாங்க. ஃபஸ்ட்டு இவங்க மேலே தான் ஊற்றினேன். அதுக்கப்புறம் இந்த சைடில் உள்ள எல்லாத்து மேலேயுமே ஊற்றினேன். ஊற்றுனவங்க எல்லாருமே அந்த நுனி இலைகளை உதுத்துட்டாங்க. ஆனால் இவங்க மேலே மட்டும் ஹெவியாக பட்டிருக்கும் போலங்க. செடி எப்படி ஒரு மாதிரி கருத்து வம்பாக போயிட்டாங்க. ஒரு இலை இல்லை. இவங்க உணவுக்கு என்ன பண்ணுவாங்க? இவங்க பொழைச்சி வந்துடுவாங்களா? இவங்களை நானே சாகடிச்சிட்டேன்னா எனக்கு தெரியல. திருப்பி நான் ப்ரூன் பண்ணி விடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் இந்த கத்திரியெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினது. ஓகே, ப்ரூன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நீங்கள் இப்படி ஆனது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட். நாளையிலேருந்து நல்லா தளிர் வர ஆரம்பிச்சிடணும். ஓகேவா? சூப்பராக வந்து காய் கொடுக்கணும். தருவீங்க நம்புகிறேன். ஓகேவா?